ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். மனோ வாக் காயங்களாகிற கரணங்கள் எல்லாமும் கிளேசங்களுக்கே வசப்பட்டிருக்கக்கூடிய சமயம், உன்னை நினைக்க முடியாத சமயம், உன் நாமத்தை நாவார சொல்ல முடியாத சமயம். அந்த சமயத்திலே காஷ்ட பாஷான சந்நிபமாய் ஒரு கரிக்கட்டையாகவும் கல்லாகவும் நான் இருக்கும் பொழுது அகம் ஸ்மராமி மத்பக்தம், நான் உன்னை நினைப்பேன் என்று வராகநாயனார் அருளி செய்ததான சரமஸ்லோகம். தாதுக்கள்லாமும் நல்ல நிலைமையிலே இருக்கக்கூடிய சமயத்திலே நீர் என்னை நினைக்க வேண்டியது, நாவார துதிக்க வேண்டியது, ஆழ்வார்கள் பாசுரங்களை கொண்டு சொல்ல வேண்டியது, ஏத்த வேண்டியது, தோத்திரம் பண்ண வேண்டியது. அப்படி செய்தால் நீ செய்ததை அப்பொழுது நான் ஏற்றுக்கொள்வேன். எப்பொழுது? காஷ்ட பாசான சந்நிபமாய் இருக்கக்கூடிய சமயத்திலே, கரிக்கட்டையாகவும் கல்லாகவும் இருக்கக்கூடிய சமயத்துல, உம்மாலே சொல்ல முடியாத சமயத்திலே, நினைக்க முடியாத சமயத்திலே, உடலாலே மெய்யாலே கைங்கரியம் பண்ண முடியாத சமயத்திலே நான் உன்னை நினைப்பேன். நீ அப்பொழுது நினைத்தாயே அதையே இப்பொழுது நினைப்பது போல ஏற்றுக்கொண்டு நான் உன்னை நினைப்பேன் என்பது பிரசித்தமான வராகநாயனார் சரமஸ்லோகம். எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் உன்னை நினைக்க மாட்டேன், அதனால் அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்து விடுகின்றேன். நன்னா சொல்கின்றேன், நான் தழும்ப சொல்லுகின்றேன், வருந்தி சொல்லுகின்றேன், உருகி சொல்லுகின்றேன், அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொல்லுகின்றேன். தேவரீர் இதையே எடுத்துக்கொண்டு அனுகிரகம் பண்ண வேண்டும்னு பெரியாழ்வார் சொல்றார். நந்தா நரகத்து அழுந்தா வகை செய்திட வேண்டும் எம்பெருமானே, அப்பொழுதுக்கு இப்பொழுது சொல்றேன்னும் சொல்றார்கள் ஆழ்வார்கள். அப்படி கணக்கிலே அந்த கணக்கிலே சொன்னது வாதிகேசரி அழகிய மணவாள சீயர் அருளினதான நரசிம்மாஷ்டகத்திலிருந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் இன்னைய அனுபவம். எய்ப்பு என்னை வந்து நலியக்கூடிய சமயத்திற்காக, அப்பொழுது சொல்ல முடியாத சமயத்திற்காக இப்பொழுது சொல்லி வைத்து விடுகின்றேன்னு சொல்லக்கூடியதான அந்த கணக்கிலே அமைந்திருக்கிறது இந்த ஸ்லோகம். மேலெழுந்ததோர் வாயு கிளர்ந்து மேல் மிடத்தினை உள் எழ வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்த்து கண்ணு குறக்கமாவது அப்படின்னு சொல்றது போலே சொல்லணும்னு துடிக்கின்றது நாக்கு, சொல்ல முடியவில்லை, சொல்லுவதற்கு வரவில்லை, நாவானது எழுந்து வரவில்லை, விதிர் விதிர்த்து கண்ணுறக்கமாகுகின்றது.
விதிர் விருதிக்கின்றது, கண்ணுறக்கம் வந்து விடுகின்றது. அன்றி மடிவழி வந்து நீர்ப்புலன் சோர வாயில் அட்டிய கஞ்சியும் மீண்டே கடை வழி வார கண்டம் அடைப்ப கண்ணுறக்கமாவது. வாயிலிட்ட கஞ்சி அப்படியே வழிகின்றது, கண்டம் அடைக்கின்றது, அப்படியே கண்ணுறக்கம். வாயொரு பக்கம் வாங்கி வலிக்கின்றது, வாயானது ஒரு பக்கம் அப்படியே வலிப்பு வந்து வார்ந்த நீர்க்குழி கண்கள் மிழத்த, கண்ணு குழியா இருக்கு. எம்பெருமானுடைய அழக ரசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும்னு தோன்றது. கண்கள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை, பார்க்க முடியவில்லை, கண் குழியாக இருக்கு. தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம், தாரம் ஒரு பக்கம் அலத்துகின்றார்கள் அப்படின்னு இதெல்லாம் அந்திம காலத்திலே ஏறக்கூடியதை எல்லாம் பூர்வர்கள் நமக்கு அப்படியே கண்முன்னே நடக்கிறது போலே காட்டி விடுகின்றார், காட்டி சொல்றார்கள். அப்படி அந்திம காலத்திலே நேரும் அவஸ்தைகளுக்கு ஒரு அடைவுன்னு சொல்ல முடியுமா? இப்படித்தான், இவ்வளவுதான் அவஸ்தைகள், இன்னதுதான் அவஸ்தைன்னு சொல்லி முடிக்க முடியுமா? அப்படி நீண்டு கொண்டே செல்லக்கூடியதான அப்படிப்பட்ட அவஸ்தைகள். அதனாலே அந்த சமயத்திலே எம்பெருமானே பறவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்டமின்னு சொல்றது போலே பறவையேறு பரம்பொருடனாய் பிராட்டியோடே கூட எழுந்தருளி அடியேனே அனுகிரகம் செய்ய வேண்டும் நரசிம்மா எம்பெருமானே அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். செந்தாமரை கண்ணனான எம்பெருமானேன்னு நரசிம்மனை சொல்றார். செந்தாமரை கண்ணா வாரிஜ விலோச்சன சரண்ய நரசிம்ஹா நரசிம்ஹா அப்படின்னு எடுக்கிறார். அடியேன் போல்பவர்க்கு தஞ்சமாய் இருக்கக்கூடியவன் எம்பெருமான். செவி வாய் கண் முதலான சமஸ்த கரணங்கள் கிளேச விவசீகிருத சமஸ்த கரணாயாம் மத் அந்திம தசாயாம் ரமயா சக விககாடனாம் நாதம் அதிருஹ்ய ஏஹி அப்படின்னு வரக்கூடியதான ஸ்லோகம். செவி வாய் கண் மூக்கு அப்படி மனோவா காயங்கள் சமஸ்த கரணங்களையும் கிளேசத்துக்கே தள்ளப்படுகின்ற விதமாக என்னுடைய சரமா அவஸ்தை, என்னுடைய அவஸ்தை இப்படி இருக்க போறது அப்படின்னு சொல்றார்கள் பூர்வர்கள். சரம அவஸ்தை இப்படி இருக்கும்பொழுது சமயத்துல பிராட்டியோடே கூட பெரிய திருவடியின் மேல் ஏறிக்கொண்டு உள்ளூர்ந்து வந்து அடியேன்பால் கிருபை செய்தருள வேண்டும், அடியேனிடத்துல கிருபையை பொழிய வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். அடியேனிடத்திலே பரவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின், நீ என்னை கை கொண்டது அப்படிங்கிறதுக்கு சாட்சி என்ன அப்படின்னு கேட்டா, நீ என்னை ஏத்துக்கொண்டாய் அப்படிங்கிறதுக்கு சாட்சி என்ன அப்படின்னா, சரமாவஸ்தையிலே நான் கிடக்கும் பொழுது நந்தா நரகத்திலே அழுந்தாமல் இருக்கும்படியா நீ ஓடி வந்து அடியேன்பால் வந்து அனுகிரகத்தை பண்ண வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு காட்டுறார். பாவியேனை கை கொண்டு அருள வேண்டும் என்று சொல்றார். அடியேன் பாவியேன், பாவங்களுக்கெல்லாம் கொள்கலனா இருக்கக்கூடியவன், பாவத்தையே செய்து போந்தேன், ஆகாததுன்னு தெரிந்தும் பாவத்தையே செய்தேன். ஆன பொழுதிலும் கூட உம்முடைய திருவடிகளை தவிர வேறு ஒரு கதி என்னும் அறியாதவனாய் இருப்பதனாலே அடியேனிடத்திலே இரக்கம் கொண்டு, தேவரீர் இரக்கத்தை சொரிபவர் என்று சொல்றார்களே, இரக்கத்தை சொரிந்து அடியேன்பால், அடியேனுக்காக அடியேன்பால் கிருபையை சொரிய வேண்டும். எப்படி கருடாரூடனாய் பிராட்டியோட கூட வந்து என்னை கை கண்டு அருள வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல வாரிஜ விலோச்சன அப்படிங்கிறது சொன்னது கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுசிறிதே எம்மேல் விழித்தருள வேண்டும் அப்படின்னு. இந்த இடத்துல நாச்சியார் சொல்றபடியே செங்கன் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போலே. கோபப்பார்வை, குளிர்ந்து கடாட்சிக்கக்கூடிய பார்வை. அடியனிடத்துல குளிர்ந்த பார்வையை சிறிது சிறிதா மொத்தமாக சொன்னாலும் கூட பொழிந்தாலும் அடியேனாலே அதற்கு ஈடு கொடுக்க முடியுமா, தாங்க முடியுமான்னு தெரியவில்லை. அதனால சிறிது சிறிதாக அடியனிடத்துல உம்முடைய கருணா கடாட்சத்தை பொழிந்து அடியேனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு. அதனால வாரிஜ விலோச்சன அப்படிங்கிற இடத்துல செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படின்னு சொல்ற பதத்தினுடைய பொருள் இங்கே சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நாமும் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஆக நரசிம்ஹா நரசிம்ஹ வாரிஜ விலோச்சன மத அந்திம தசாயாம், அந்திம தசையிலே சொல்ல முடியாததற்கு இப்பொழுதே சொன்னேன். அதனாலே நரசிம்மா நரசிம்ஹ நரசிம்ஹ தேவரீர் செந்தாமரை கண்ணராய் இருக்கிறீர். அதனாலே வாரிஜ விலோச்சன செந்தாமரை கண்ணா சிறுசிறிதே எம்மேல் விழிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பதத்தை எல்லாம் எடுத்து சொல்றார். நரசிம்மர் நமக்கும் அருள் புரியட்டும் அப்படின்னு இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.